சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சீரணி அரங்கம் பெரியகடை வீதியில் மாட்டுப்பொங்கல் விழாவை கொண்டாடும் விதமாக விரட்டு மஞ்சு விரட்டு நடைபெற்றது. முன்னதாக சீரணி அரங்கம் பகுதியில் உள்ள தொழுவில் இருந்து முதலில் சேவுக பெருமாள் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. வந்திருந்த பார்வையாளர்கள் கோவில் மாடுகளை தொட்டு வணங்கினர். அதைத் தொடர்ந்து மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருச்சி மாவட்டங்களில் இருந்தும் சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் ஆங்காங்கே கட்டு மாடுகளாக அவிழ்த்துவிட்டனர். இதில் ஆக்ரோஷமாக சீறி பாய்ந்து சென்ற காளைகள் பார்வையாளர்கள் கூட்டத்திற்குள் புகுந்து முட்டி தள்ளியது. இதில் பதினோரு பேர் காயமுற்றனர். அவர்களை சிங்கம்புணரி அரசு தாலுகா தலைமை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அதில் படுகாயமுற்ற பிரான்மலை மதகுபட்டியைச் சேர்ந்த சிவச்சந்திரன் வயது இருபத்தி இரண்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு அனுப்பி வைத்தனர். தை மாட்டுப் பொங்கலை கொண்டாடும் விதமாக நடத்தப்பட்ட இந்த மஞ்சுவிரட்டில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாகனங்களிலும் மொட்டை மாடிகளிலும் பாதுகாப்பாக அமர்ந்து விரட்டு மஞ்சு விரட்டை கண்டு ரசித்தனர்.